திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தாயிற் சிறந்ததோர் கோயில் இல்லை. அதாவது ஜாதக சாஸ்திரத்தில் தர்மஸ்தானம், அதாவது அறம், தர்மம் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இடங்கள் வந்து 5வது ஸ்தானமும் 9வது ஸ்தானமும் ஜாதக சாஸ்திரத்தில். லக்கணத்துக்கு 5ஆம் வீடு 9ஆம் வீடு தான் ஒரு மனிதருடைய தர்ம உள்ளத்தை குறிக்கும். அவர் எவ்வளவு தூரம், அதாவது அந்த ரெண்டு இடங்களும் நல்ல நியாயமான முறையில் நல்ல வலிமை பெற்று இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தான தர்மம் செய்வதிலே அதிக நாட்டம் ஏற்படும், அதற்குரிய சூழ்நிலை கிடைக்கும். ஆனாலும் தான தர்மம் செய்வதற்கு பொருள் அவசியம் அல்லவா? எனவே செல்வஸ்தானம் என்பது 2ஆம் இடமும் 11வது இடமும். இப்போ இந்த 2வது இடமும் 11வது ஸ்தானமும் ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்று காணப்பட்டு 5, 9 வலிமை பெற்று காணப்பட்டு இவர்களுக்குள்ள ஒரு சேர்க்கை, அதை ஏதாவது தொடர்பு, பார்வை தொடர்பு, அல்லது அந்த இடங்களில் போய் இந்த கிரகம், அதாவது 9ல் போய் 11 குடையன் குடியிருப்பது, இப்படியெல்லாம் ஒரு தொடர்பு அல்லது பரிவர்த்தனை. அடுத்து கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது இடம் செயல் ஸ்தானம். செயல் தானே, தர்ம செயல்கள் செய்வதற்கான அந்த சூழ்நிலைகள் கிடைக்கணும், வாய்ப்பு கிடைக்கணும், அந்த வாய்ப்பை பயன்படுத்தக்கூடிய மனசு இருக்கணும். இந்த மாதிரி. அப்போது 4வது ஸ்தானம் வந்து மனசை குறிக்கும். அந்த 4வது ஸ்தானத்துக்கு 7வது கேந்திரம் வந்து செயல் ஸ்தானம். ஆக 4வது ஸ்தானமும் ஓரளவு நன்றாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அந்த ஜாதகர் வந்து மிகப்பெரிய அளவில் சம்பாத்தியம் செய்து அந்த பணத்தில் ஒரு பகுதியை நியாயமான முறையில் நல்ல தான தர்மங்கள் செய்து நற்பேர்களை பெறக்கூடிய புண்ணியவானாக திகழ முடியும். இது வந்து இந்த தான தர்மம். வேறு செயல்கள் செய்கிறது அது 6, 8, 12 அந்த மாதிரி கதைகளில் வரும். அந்த செக்ஷனுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஒரு மனிதன் செய்கின்ற தான தர்மங்கள் எப்படி அமைகிறது, அதற்கான சூழ்நிலை. இப்போ சிலர்கிட்ட பணம் இருக்காது, மனம் இருக்கும். சிலர்கிட்ட பணம் இருக்கும், மனம் இருக்காது, அந்த கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அப்போ இந்த தான தர்மம் செய்வது, இதற்கு வந்து பொருள் ஸ்தானம் வந்து 2, 11. அதான் பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை. ஆக பொருளும் அருளும் சேர்ந்திருந்தால் இந்த உலகமும் உண்டு, அந்த உலகமும் உண்டு. அப்போ பொருள் உள்ளவர்கள் அருள் உள்ளம் உடையவர்களாக, இரக்கம் உள்ள உடையவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தான் அவர்கள் இந்த உலகத்திலையும் நல்ல புகழோடு வாழ முடியும், மறுமையிலும் நற்பேறு பெற முடியும். இப்போ 2, 11 கூடியவர்கள் 5, 9 கூடிய 5, 9 தர்மஸ்தானம், 2, 11 பொருள் ஈட்டுகின்ற ஸ்தானம். இதில் தொழில் ஸ்தானமும் இருந்தால் தொழிலில் மேலும் மேலும் பொருளை ஈட்டுவார்கள். இந்த 5, 9 தொடர்பு இருந்தால் அதில் ஒரு பகுதியை தான தர்மம் செய்வார்கள். இப்போ நம்ம சேனலை எடுத்து பொறுத்த வரைக்கும் ஆதிசேடன் சேனலில் எப்போவுமே நாம் உதாரண ஜாதகம் கொடுக்கறது வழக்கம். அந்த வகையில் இப்போ இதில் நாம் பார்க்க இருப்பது பிரபலமான திரைப்பட நடிகர் ஒரு உதாரண ஜாதகம் ராகவா லாரன்ஸ். இவருடைய சிறப்பு என்னென்னா, தான தர்மம் செய்கிற கொடை வள்ளல்கள் நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம். அன்னதானம் செய்வதில் சிறந்தவர்கள் அப்படின்னு சிலருக்கு அதெல்லாம் ஒரு வாழ்க்கை லட்சியமாக வச்சு செய்கிறவங்களாம் இருக்கிறாங்க, ஏழைகளுக்கு பசியை நீக்க வேண்டும் என்று. ஆனால் இவருடைய சிறப்பு என்னவென்றால், லாரன்ஸ் அந்த மாதிரி ஏழைகளுக்கும் ஏராளமாக உதவி செய்கிறார். அவர் அதற்குன்னே தனியாக ஒரு ட்ரஸ்ட் வச்சு ஏழை குழந்தைகளை, ஆதரவற்ற குழந்தைகளை எல்லாம் தன்னால் முடிந்த அளவுக்கு அந்த குழந்தைகளுக்காகவே ஒரு பெரிய அமைப்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி வசதி எல்லாம் செய்து கொடுத்து அவங்கள சமுதாயத்தில் நல்ல மனிதர்களாக பிற்காலத்தில் வருவதற்கு அவர் அத்தனை உதவிகளையும் செய்கிறார். முழு பொறுப்பெடுக்கிறார். பெரிய ரிஸ்கான காரியம், நல்ல தைரியமாக நல்ல பெரிய மனசோடு செய்கிறார். பக்தி, தெய்வ பக்தி உள்ளவர். குரு அருள் கூடி திருவருள் கூட வேண்டும் என்று சொல்வார்கள். ஏன்னா குரு அருளாலே திருவருள் கூடும். அதுபோல் ராகவேந்திர சுவாமிகள் மீது மிகுந்த பக்தியோடு அவருக்குன்னு ஒரு கோயில் கட்டியிருக்கிறார். இப்போ தான தர்மமும் நல்லா செய்கிறார். அதே நேரத்தில் கூடுதல் சிறப்பாக என்னென்னா, அவருடைய பெற்ற தாய்க்கு ஒரு கோயில் கட்டியிருக்கார். இந்த ராகவேந்திர சுவாமிகள் கோயிலுக்கு எதிர்த்தால பெற்ற தாய்க்கு என்று தனியாக ஒரு சன்னதியை அமைத்து அவங்க தாய் அந்த கோயிலை திறப்பு விழாவுக்கு அவங்க தாய் அவங்க கூடயே அந்த சிறப்பு கோயிலை திறந்து வைத்து அந்த ஃபோட்டோலாம் வெளியே வந்திருக்கு. தாய் கூடயே இருந்து அந்த தாய்க்குன்னு ஒரு கோயில். ஒவ்வொரு வருடமும் அன்னையர் தினம் அன்று சிறப்பான முறையில் அந்த கோயிலில் பல்வேறு தர்ம பணிகளை, சிறப்பான பூஜைகள்லாம் செய்வித்து பல்வேறு தர்ம பணிகளை அங்கே செய்கிறார். அந்த பணிகளில் அவங்க அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்து அவங்க அம்மாவுக்கு அப்படி ஒரு கோயில் உலகத்தில் அப்படி தாய்க்கு கோயில் கட்டியிருக்கிற ஒரு சிலரை தான் பார்க்க முடியும். ஆமாம், தாயிற் சிறந்ததோர் கோயில் இல்லை. ஆமாம், சிலர் பெற்ற தாயை கவனிக்கலை அப்படின்னா அவங்க எந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டாலும் பிரயோஜனம் கிடையாது. பெற்ற அன்னை தந்தையை ஒருவர் கவனிக்க வேண்டும். அவர்களை தங்க கூடவே வச்சு கவனித்தா ரொம்ப புண்ணியம். ஆமாம், அவங்கள அன்பாக நடத்தி மரியாதையாக நடத்தினா அதை விட பெரிய புண்ணியம். கவனிக்கணும்.
ஆமாம், தாய் தகப்பனை கவனிக்காமல் எங்கேயாவது கொண்டு விட்டுட்டு இவங்க ஒவ்வொரு கோயில் கோயிலாக போய் கும்பிட்டாலும் சரி, வேறு எந்த தான தர்மம் செய்தாலும் அதுக்கு பலன் கிடையாது. சாஸ்திரம் சொல்லுது, நான் சொல்லலை. ஆமாம், பெற்ற தாய் தந்தையை கவனிக்காமல் நீ எத்தனை தான தர்மம் செய்தாலும் அதுக்கு அது பூரா ஓட்டக்குடத்தில் இட்டு வைத்த நீர் மாதிரி அவ்வளோ தண்ணீரும் வெளியே போயிடும். அதனால் தாய் தகப்பன் ரொம்ப கவனிக்க முக்கியம். தாய் தந்தையை தங்கள் கூடவே வைத்து அவர்களோடு இருந்து வாழ்வது, அவர்களை மதித்து வாழ்வது என்பது மிக மிக பெரிய பாக்கியம். ஆமாம், தாய் தகப்பனை தனியாக விட்டுறக்கூடாது. ஆமாம், அதே தாயும் தகப்பனுமா இருப்பாங்க. நாங்கள் கிராமத்தில் இருந்து கொடுத்தோம், நீ வெளி இடங்களில் போய் சம்பாத்தியம் பண்ணிகிட்டு இருப்பார், தொழில் காரியமாக உத்தியோக காரியமாக. சரி, அப்போ அவங்க ஆனால் அவங்க வயது காலத்தில் தனியாக அவங்க இருந்துக்கிடுதேன் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அவங்க இருந்தால் பரவாயில்ல. சிலர் என்ன செய்வாங்கன்னா, வேனுக்குன்னே கொஞ்சம் அங்கனே இரு, நான் வந்து வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தாய் தகப்பனை ஒத்தையில் விடும்போது அந்த ஆன்மா வந்து தவிக்கும். அப்படி தவிக்க விடக்கூடாது. அதனால் தாய் தகப்பனை என்ன செய்யணும், நம்ம கூடவே வச்சு நல்லா பாதுகாக்கணும். அதெல்லாம் ஒரு பாக்கியம் வேணும். நம்ம ஆயிரம் சொன்னாலும் அதுக்கு ஒரு புண்ணிய பலன் இருக்கிறதுலே பெரிய புண்ணியம் தாய் தகப்பனை கவனிக்கிறது. ஆமாம், கோயில் 1000 கோயில் கட்டுறது, சிவாலயம் கட்டுறதுக்குள்ள பலனை காட்டிலும் அதிகமாக தாய் தகப்பனை கவனிக்கிற பலன் உண்டு. ஆனால் அது கொடுத்து வச்சா தானே கிடைக்கும். எப்படி பெரும் செல்வந்தராகணும்னா எல்லாராலும் முடியுமா? அதே மாதிரி இது அதை விட பெரிய காரியம் தாய் தகப்பனை கவனிக்கிறது. கூடயே வச்சு கவனிச்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறதுங்கிறதெல்லாம் ரொம்ப அபூர்வமான ஒரு யோகம். ஆமாம் ஆமாம், அது அவங்களுக்கு பிராப்தம் இருந்தால் கிடைக்கும். அதனால் ஆனால் தாய் தகப்பனை தவிக்க விட்டால் அந்த பாவம் சும்மாவே விடாது. ஆமாம், அது கவனிச்சுக்கிடுங்க. அதே மாதிரி தாய் தகப்பனுக்கும் நான் ஒன்று சொல்கிறேன். பிள்ளைகள் வந்து உங்களை பெருசாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை தாயை தாயிற் சிறந்ததோர் கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்போ உங்களுக்கு தெய்வத்தன்மை வந்துடுது. தெய்வத்தை போல் அவங்கள அவங்க பிள்ளைகள் கவனிக்காங்கன்னா தெய்வத்தன்மை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்குறான். நீங்கள் அதுக்கு தக்கபடி நடக்கணும். சரி, எனக்கு தெரிஞ்ச ஒரு வீட்டில் ஒரு பையன் வந்து நல்ல கஷ்டப்பட்டு உழைச்சி அப்பாட்ட கொண்டு பணம் கொடுக்க தான் செய்கிறான். அந்த ஆள் நாலே நாளில் குடித்து காலி பண்ணிடுதான். பண்ணிட்டு ரவுடித்தனம் பண்ணிவிட்டு ரூபா கொடுத்ததை காணாதுன்னு சொல்லிட்டு வெளியே போய் பிரச்சாரம் பண்ணிட்டு அலையுதான். மகன் சரியாக பணம் தர மாட்டேங்கான்னு இவன் குடித்து காலி பண்ணிவிட்டு தகப்பன் பிள்ளைய குறை சொல்லுதான். சம்பாத்தியம் பண்ணி கொடுக்குற பிள்ளைய வேனுக்குன்னு குறை சொல்கிறான். அது பெரிய பாவம். உன்னை வந்து தெய்வம், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு உன்னை தெய்வ சாணத்தில் சிவபெருமான் உட்கார வைக்கார். நீ ஊருக்கு மற்றவங்களுக்கு எப்படியோ உன் பிள்ளைக்கு நீ தெய்வம். அப்போ நீ அந்த பிள்ளைகிட்ட எப்படி இருக்கணும்? ஒரு தெய்வத்தை போல் நியாயமாக நடந்து இருக்கணும். அவன் கஷ்டப்பட்டு உழைச்சி கொண்டு வந்து கொடுக்கா, நீ வாங்கி நல்லா குடித்து காலி பண்ணிவிட்டு வெளியே போய் பிற பிரச்சாரம் பண்ணிட்டு அலைஞ்சேன்னா இறைவன் மன்னிக்கவே மாட்டான்.
ஆமாம், அதனால் தாய் தகப்பனும் ஒழுங்காக இருக்கணும். எப்போ உங்கள் பிள்ளைகள் வளர்ந்து உங்களை பெருசாக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்களோ, பிள்ளைகள் நீங்கள் எப்போ பெற்றீங்களோ அப்போவுமே நீங்கள் டிசிப்ளினுக்கு வந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. பிள்ளைகள் சம்பாத்தியம் பண்ணி தந்தும் பிள்ளைகளை வேணுக்குன்னு குறை சொல்லிக்கிட்டு வச்சுக்கிட்டு பிள்ளைகளை நல்லா கவனிச்சும் பக்கத்தில் எப்பா இருங்கப்பா, என் கூட இருங்கப்பா, நல்லா கவனிக்கிறேன், உங்களுக்கு வேண்டிய தாரேன் அப்படி இப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? பிள்ளைகள் நல்லா ஆசீர்வதிக்கணும். ஆமாம், பிள்ளைகள் தர்ற ரூபாயெல்லாம் கட்டமண்ணாக்கிக்கிட்டு காணாது காணாதுன்னுட்டு இம்சப்படுத்தக்கூடாது, பொய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் இறைவன் கவனிச்சுட்டே இருப்பார் சிவபெருமான். அப்புறம் அதுக்கு தண்டனை ரொம்ப அதிகம் உண்டு. மறு ஜென்மத்தில் கொடூரமான பிள்ளைகளை கொடுத்துருவார், அல்லது பிள்ளைகளே இல்லாமல் போட்டுருவார். நம்ம தப்ப முடியாது. ஆமாம், அதனால் அது மறு ஜென்மம்னா உடனே ஜென்மம் கிடைக்காது, உடனே மனித ஜென்மம் கிடைக்காது. பல ஜென்மங்கள் கஷ்டமான ஜென்மங்களை கொடுத்து பாவங்களெல்லாம் அந்த பாவத்தை கழிக்க பெரிய பாடு. நரகத்துக்கெல்லாம் போயிட்டு அதுக்கு பிறகு வந்து எப்பவுமே ஒரு நேரம் மனுஷ ஜென்மம் கிடைக்கும். அந்த ஜென்மமும் பிள்ளைகளால் நிம்மதி இருக்காது. அதனால் பிள்ளைகளும் தாய் தகப்பனை கவனிக்கணும், தாய் தகப்பனும் பிள்ளைகள் நம்மளை பெருசாக நினைக்கிறாங்க. தெய்வத்தன்மை உள்ள தன்மைக்கு நம்ம உயரணும். நாம் இன்னும் இந்த வேண்டாத கெட்ட பழக்கம்லாம் எடுக்கக்கூடாது, டீசெண்டாக நடந்துக்கிடணும், ஜென்டில்மேனாக நடந்துக்கிடணும் அப்படிங்கிற முறையில் தாய் தகப்பனும் என்ன செய்யணும், நல்ல மாதிரி பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும். இது அவங்க செய்ய வேண்டிய கடமை என்று சொல்லி இப்போ வந்து நாம் வந்து ராகவா லாரன்ஸ் அவருடைய ஜாதகத்தை பார்ப்போம். அதாவது இந்த 2, 11 என்ற பொருள் ஸ்தானம் பலம் பெற்று காணப்படுகிறது. 5, 9 தர்மஸ்தானம் இதுவும் பலம் பெற்று காணப்படுகிறது. தாய் ஸ்தானமும் பலம் பெற்று காணப்படுகிறது. அவர் வந்து மகர லக்கணம், அவருடைய ஜாதகம் மகர லக்கணம். லக்கணத்தில் சந்திரன் பாருங்கள், லக்கணத்தில் சந்திரன் மகர ராசி. அடுத்து 7வது இடத்துல அங்கே சனி. அப்போ லக்கணாதிபதியும் சந்திரனும் பரிவர்த்தனை பெற்று சந்திரனே லக்கணாதிபதி அந்தஸ்துக்கு வரார். மாதூர்காரங்க அதான் தாய் தாயின்னு தாய்க்கு அவ்வளவு பெரிய சிறப்பு கொடுக்குறார். அதாவது என்னென்னா, அவர் வந்து ராகவேந்திர சுவாமிகள் மீது மிகுந்த பக்தியோடு ஒரு கோயில் கட்டியிருக்கார். அந்த கோயிலுக்கு எதிர்த்தால தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கிறார். அம்மாவுக்கு அம்மா இருக்காங்க, அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அம்மா முன்னிலையிலே அந்த கோயிலை திறப்பு விழா பண்ணி ஒவ்வொரு வருடமும் அன்னையர் தினம் அன்று அந்த கோயிலில் சிறப்பான முறையில் பல்வேறு தர்ம பணிகளை செய்கிறார். அம்மாவுக்கு கோயில் கட்டியிருக்கார். எத்தனையோ தான தர்மம் செய்வாங்க, ஆனால் தாய் தகப்பனுக்கு கோயில் கட்டுறதுங்கிறது எல்லாராலும் செய்ய முடியாது. அதை இவர் தாயைக்கு நன்றி காணிக்கையா என்ன செஞ்சிருக்கார், தாய்க்கு கோயில் கட்டியிருக்கார். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியவான். தாயிற் சிறந்ததோர் கோயில் இல்லை. அப்போ இவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 10ல் வந்து செவ்வாய் சூரியன், அடுத்தால அங்கே வந்து புதன் ராகு, 4ல் கேது, 11ல் சுக்கிரன். இந்த செவ்வாயும் சுக்கிரனும் பரிவர்த்தனை, 2 பரிவர்த்தனை இருக்குது. வியாழன் அங்கே இருந்து 5லேருந்து அந்த சுக்கிரனை பார்க்குறார். அப்போ 11 கூடையவனாக சுக்கிரன் மாறியிருந்தார் பரிவர்த்தனை காரணமாக. 10 கூடையவனாக செவ்வாய் வந்திருந்தார். இந்த செவ்வாயோடு 9 கூடையும் சேர்ந்திருக்கார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்பட்டு விடுகிறது. பார்த்தீங்களா? அப்புறம் அவர் தான் 5 கூடையவராகிறார். அப்போ 5 9 சேர்க்கை 10 கூடையும் சேர்ந்திருந்தார். 10வது இடத்து அதிபதி கூடையும் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது.
ஏற்பட்டு விடுகிறது பரிவர்த்தனை காரணமாக. சுக்கிரன் 11 கூடையவர், பாதகாதிபதி, 11வது ஸ்தானம் மகர லக்னத்துக்கு. ஆனால் குருவின் பார்வை இருக்குது. அதே சமயத்தில் சுக்கிரன் வந்து லாபாதிபதி, செல்வத்தையும் கொடுக்குறார். அப்போ குருவின் பார்வையினால் பாதகத்தன்மை குறைஞ்சி நல்ல தான தர்மங்கள் செய்கிறார். எத்தனையோ அனாதை குழந்தைகள், ஏழை குழந்தைகள், ஆதரவற்ற குழந்தைகளுக்காகவே பெரிய காப்பகத்தை நடத்தி அதன் மூலம் அந்த குழந்தைகளுக்கு உணவு, உடை, உறைவிடம், கல்வி வசதி எல்லாம் கொடுத்து பிற்காலத்தில் அவர்கள் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவதற்கு பாடுபடுகிறார். இப்படி பல மருத்துவ உதவிகள் செய்கிறார். இப்படி பல தான தர்மங்கள் செய்வதற்கு இந்த 2, 11, 5, 9 ஸ்தானங்கள் நல்ல வலிமையாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். அவருடைய தொண்டு மேலும் மேலும் சிறக்க நாம் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.